ஒரு சின்ன கிராமத்துல வசந்திங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க அந்த கிராமத்துல இருக்க யாராவது கொடுத்தாதான் அவங்க சாப்பிடவே முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. யாராச்சும் ஒருத்தர் தினமும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. ஆனா சாப்பாடு கொடுக்கறவங்க அவங்கள ரொம்ப தரக்குறைவா நடத்துவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பெரியவர் சாப்பாடு பொட்டலத்தை கையில எடுத்துட்டு அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்தாரு.
ஏ வசந்தியே, இந்தா சாப்பாடு பொட்டலம். நீ தான் ஓசி தீனியாச்சே, இந்தா புடி சாப்பாடு பொட்டலத்தை. ஏதோ இருக்கிறத கொண்டு வந்திருக்கே, தின்னு புட்டு கடை. நீ இந்த கிராமத்துல இருக்கேன்னு தான் இந்த சாப்பாடு பொட்டலத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம், இல்லைன்னா அதுவும் கிடையாது. இங்க அனாதை பணமா செத்து போயிட்டா உன்னை யாரு புதைப்பா? இதைவாது தின்னு, உன் பாவம் எங்களை வந்து சேர்றதுக்கா? ஐயா என்னங்கய்யா இப்படி கொடுக்குறீங்க? சாப்பாடு கொடுக்க வர தர்மம் பண்ற நீங்க இந்த மாதிரிலாம் பேசலாமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சாப்பாடை பார்க்கவும். ரொம்ப பசி எடுத்துட்டு இருந்தது. இன்ன வரைக்கும் யாருமே சாப்பாடு கொடுக்கலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். நீங்க கொண்டு வந்துட்டீங்க, கொஞ்சம் கொடுங்கய்யா. ஆமா, எங்களை விட்டா உனக்கு யாரு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க போறா? நீ ஏன் ஒரு ஓசி தீனி. இந்த வயசான காலத்துலயும் கூட எத்தனையோ பேர் உழைச்சி தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. போய் உழைச்சி தின்னு. இப்படி உக்காந்த மேனிக்கே தின்னு உடம்பு ஏத்தி சாகாத, சரியா?
இந்த மாதிரி ரொம்ப தரக்குறைவா அந்த பாட்டியை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டியும் அவர் அங்கிட்டு போனதுமே ரொம்ப பசியோட அந்த சாப்பாடு பொட்டலத்தை பிரிச்சாங்க. அங்கதான் அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது.
அடடா, இந்த சாப்பாடு கெட்டு போயிருக்கே, இதை எப்படி சாப்பிட்றது? இதை சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காம போயிருச்சுன்னா என்ன பண்றது? இல்ல பசியோட இருக்கிறதுக்கு இதை சாப்பிட்றது எவ்வளவோ மேலு. பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. பேசாம இந்த சாப்பாடு பொட்டல இருக்க சாப்பாடை சாப்பிட்றலாம். கண்ணை மூடிட்டு சாப்பிட்ருவோம் எப்படியாச்சும்.
அந்த நேரத்துல ஒரு இளைஞர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
பாட்டிமா, ஒரு நிமிஷம். இந்த கெட்டு போன சாப்பாடை நீங்க சாப்பிட வேணாம். உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன். என்ன? ஏன் பாட்டிமா இந்த வயசான காலத்துல இவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு? இப்படி தரக்குறைவா உங்களை பேசி சாப்பாடு கொடுத்துட்டு போறாங்க. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லையா? நின்னு பாக்குற எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்க பாருப்பா, என்னால என்ன பண்ண முடியும் சொல்லு? நானும் எத்தனையோ தடவை எல்லாத்துட்டையும் வேலை போய் கேட்டு பார்த்துட்டேன். யாரும் எனக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. கேட்டா வயசான காலத்துல நீ என்ன வந்து வேலை பார்க்க போறேன்னு கேக்குறாங்க. நான் என்னப்பா பண்ண முடியும்? இப்படி கையேந்தி தான் நான் சாப்பிட்டாகணும். என்னோட தலையில கடவுள் அப்படி எழுதி வச்சிருக்காரு.
ஏன் பாட்டி, நீங்க ஏதாவது சுயமா தொழில் பண்ணலாமே? உங்களுக்கு நல்லா சமைக்க வரும்னா ஏதாவது சமையல் பண்ணி விற்க வேண்டியது தானே?
அட ஏன்பா, சமைக்கிற அளவுக்கு என்கிட்ட பாத்திரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு கரண்டியும் அதுக்கப்புறம் நல்லா ஒரு குண்டா மாதிரி இருக்கும், அது ஒன்றும் தான் இருக்கு. இதை வச்சு நான் என்னத்த சமையல் கடை போடுறது சொல்லு? ஆனா ஒன்று, சின்ன வயசுல அந்த முட்டை ஆம்லேட்டு கரண்டியில போட்டு சாப்பிடுவோம், அம்புட்டு ருசியா இருக்கும். அதை இப்பவும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது.
அட இது போதுமே. உங்களுக்கு நான் முட்டை சில பொருள்லாம் வாங்கி கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க உங்க வீட்டுக்கு வெளியேவே அந்த முட்டை ஆம்லெட் கடையை போடுங்க. அந்த கரண்டில ஆம்லெட் போடுவீங்கல்ல, அது மாதிரியே செஞ்சு கொடுங்க. குழந்தைகளை கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க எல்லாத்துட்டையும் இப்படி பேச்சு வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு தொழிலை செஞ்சு சாப்பிடுங்க பாட்டி.
அவனும் அந்த பாட்டிக்கு பணமெல்லாம் கொடுத்துட்டு அந்த தொழிலுக்கான ஏற்பாடை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போனான். அந்த பாட்டியும் மொதல் நாள்னால யாரும் நம்ம கடைக்கு வரமாட்டாங்களோன்ற ஏக்கத்திலேயே உட்காந்து அந்த கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஆம்லெட் வாசனை நல்லா தெருமுனை வரைக்கும் தூக்கலா இருந்தது. பாட்டிமா, என்னது இது? இந்த வாசனை அங்க வரைக்கும் அடிக்குது. ஆஹா, இதுல கரண்டி ஆம்லெட் தானே சொல்லுவாங்க.
இந்த ஆம்லெட்டை நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நான் சாப்பிட்டதில்ல. எனக்கு ஒண்ணு போட்டு கொடுக்குறீங்களா?
அட அதுக்கு என்ன கண்ணு, அதுக்காக தானே கடை வச்சிருக்கிறேன். நீங்க தாராளமா உட்காருங்க, இந்த ஆம்லெட் ரொம்ப ருசியா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
பாட்டிமா, எனக்கு ஒரு ஆம்லேட் வேணும். எனக்கும் இந்த ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம கிராமத்துல இருக்கவங்களுக்கு இது தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் நிச்சயம் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. எங்களுக்கு கொடுங்க.
அந்த குழந்தைங்க சாப்பிட்றது மட்டும் இல்லாம இதை பத்தி கிராமத்துல இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் சொன்னாங்க. எல்லாரும் நாளடைவுல வந்து பாட்டி கடையில வாங்கி சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. பாட்டி கடை ரொம்பவே நல்லா போக ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள்ல பாட்டி பணம் சேர்த்து வச்சு நல்ல ஒரு பெரிய கடையாவும் வாங்குனாங்க. அந்த பாட்டி வாழ்நாள்ல பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க.
அடடா, நம்ம ஆம்லெட் கடை எல்லாம் நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. இனி நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இனி நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. யார்கிட்டயும் திட்டு வாங்கி நம்ம சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாம் அந்த பையனால தான்.
இப்படி ரொம்ப அந்த பாட்டி சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க வாங்கின புது கடையில மக்கள் எல்லாரும் வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. அந்த பாட்டி அவங்களோட கடையை ரொம்பவே அருமையா கொண்டு போனாங்க. ஒரு நாள் அவங்க வெளியே நடந்து போயிட்டு இருக்கப்ப அங்க ஒரு காட்சி நடந்தது.
இந்த குடிகார பயல்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, இப்படி குடிச்சு போட்டு வந்து ரோட்ல படுத்து கிடக்குறானுங்க. ஏதாவது பிளஸரு கிசரு வந்து ஏறி போயிருச்சுன்னா என்ன பண்ணுவானுங்க? இவங்க குடும்பத்தெல்லாம் இருக்காங்களா இல்லையானே தெரியல, இப்படி படுத்து கிடக்குறானுங்க பாரு அவன். ஏமா வசந்தி, இவனை இவனை உனக்கு தெரியுமா? குடிச்சு போட்டு வந்து ரோட்ல படுத்து கிடக்குறியான் பாத்தியா இந்த பையன். இவங்க குடும்பத்துல இருந்து ஆள் இருக்காங்களா இல்லையா? இல்லை யாரும் உன்னை தொலைவியும் வர கிடையாது. ஐயா என்னங்கய்யா சொல்றீங்க? இங்க கொஞ்சம் தள்ளுங்க. ஐயா இந்த பையனா? இந்த பையன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே. இவன் எப்படி ரோட்ல கிடக்குறான்? முத இவன் குடிச்சிட்டு கிடக்குறானா இல்ல மயக்கம் போட்டு கிடக்குறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? முதல்ல தண்ணியை தெளிச்சு அந்த பையனை எழுப்புங்கய்யா.
அந்த பாட்டியும் அவனை தண்ணியை தெளிச்சு எழுப்புனாங்க.
இதப்பா எந்திரிப்பா, இங்க பாரு, என்ன பாரு.
கொஞ்ச நேரம் காத்தாட அந்த மரத்துக்கிட்ட உட்கார வச்சாங்க.
ஏப்பா, உன்னை நாங்க எல்லாம் நீங்க தண்ணியை போட்டு வந்துலாம் படுத்திருக்கேன்னு நினைச்சோம். ஆனா நீ என்னப்பா இப்படி இருக்கிற? நீ தண்ணி போடல மயக்கம் போட்டுதான் விழுந்து கிடக்குறியா? நல்ல வேளை இந்த பாட்டி சொன்னனால உத்து பார்த்தோம். இல்லைன்னா நீ ஏதோ இப்படிதான் கிடக்குற, நாங்க பாட்டுக்கு போயிருந்திருப்போம். என்னாச்சுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
ஏன்பா இதுக்குதான் யாரும் எடுத்ததுமே தப்பா நினைக்க கூடாதுங்கிறது. கொஞ்சம் அவங்கள என்னன்னு விசாரிச்சு தான் பார்க்கணும். தம்பி என்ன ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? என்னோட கடைக்கு நீ தானே உதவி பண்ண. என்னாச்சுப்பா, எதுக்கு இப்படி மயக்கம் போட்டு விழுந்த? என்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லு, உன் பிரச்சனையை தீர்த்து வைக்க நான் தயாரா இருக்கேன்.
அம்மா, அது வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். அந்த ஓனருக்கும் எனக்கும் சண்டை வந்து வேலையை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வேலை எதுவுமே கிடைக்கல. சரியா சாப்பிட்றதும் இல்லை. வீட்டுக்கு போனால் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுனாங்க. அதனாலதாம்மா நாங்கள் போகிறதும் கிடையாது. கடன்காரங்க வேலை நாலா மூளைக்கு என்கிட்ட கடன் கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதான் சாப்பிடாம இருந்தனால மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லைம்மா.
என்னப்பா நீ ஏதாவது ஒரு விஷயம்னா யார்கிட்டயாச்சும் சொன்னாதான் தெரியும். நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ பாட்டிக்கு அன்னைக்கு உதவி பண்ணலைன்னா பாட்டி இந்த நிலைமை வரைக்கும் வந்திருக்க மாட்டேன். நான் ஒரு புது கடையே வாங்கிட்டேன், அந்த அளவுக்கு நல்லா வந்துட்டேன். உனக்கு நான் உதவி பண்ணாம இருப்பேனாப்பா? நீ கவலையே படாத. உன் கடன் எல்லாத்தையும் பாட்டி பாத்துக்கிறேன். பாட்டிட்ட நீ வாங்கிட்டு போய் எல்லா கடனையும் அடைச்சிரு. உனக்கு வேலை இல்லைன்னா நீ பாட்டி கடைக்கு வந்துரு.
அம்மா, உண்மையிலே வா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு நீங்க வேலை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, என்னோட கடன் அத்தனையும் அடைக்கிறேன்னு சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
நீ எதுக்குப்பா நன்றி கேட்குற? நீ பண்ண உதவிக்கு நான் தான் நன்றி கேட்கணும். அதான் நீ செஞ்ச உதவி உனக்கே திருப்பி வரணும் கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம என்ன உதவி பண்ணாலும் அது ஏதாவது ஒரு ரூபத்துல நம்மளை தேடி வரும். நீ கவலைப்படாம இரு.
இந்த உலகத்துல நம்ம ஏதாவது ஒருத்தருக்கு உதவி செஞ்சா கண்டிப்பா நமக்கு ஏதாவது தேவைப்படும் போது மத்தவங்க உதவி செய்ய வருவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.